இருக்கிற ஏழை மக்களில் தேர்ந்தெடுத்து படிக்க விருப்பமுள்ள ஏழை மக்களுக்கு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு உயர்கல்வி படிக்க வாய்ப்பு தருவேன் என்று சொன்னேன். அதை செய்து காட்டியிருக்கிறேன். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் அவர்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கோம், சட்டம் படிக்க வச்சிருக்கோம், அதே போல எம்பிஏ படிக்க வச்சிருக்கோம், அதோடு விவசாய கல்லூரியில் அதுலேயும் படிக்க வச்சிருக்கோம். இப்போ அந்த குடும்பங்கள்லாம் இந்த வசதி இல்லைன்னா படிச்சிருக்கவே முடியாது. அது நிச்சயமாக உங்களுக்கு லைஃப்ல விளக்கேற்றி தருகிற ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக அது இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். இப்ப இந்த முறை இன்னும் ஒரு வாக்குறுதி தரேன். இப்ப நீங்க என்ன மீண்டும் என்னை தேர்ந்தெடுத்தால் அந்த ஆயிரத்தி இருநூறு மாணவர் படிக்க வைத்தது போல இப்பொழுதும் தொடரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரம் குடும்பத்துல உங்களுக்கு தேவையான உயர் மருத்துவம் செய்யப்படும். உயர் மருத்துவம்னா பத்து லட்சம் செலவாகிற மருத்துவங்கள், ஹார்ட் ப்ராப்ளம் இருந்து, அதாவது இருதய நோய் இருந்து, அதே மாதிரி கிட்னி பிரச்சனை இருந்து, மூட்டு அறுவை சிகிச்சை எல்லாம் இலவசமாக செய்து தரப்படும். இது ஒரு பெரிய தொகையாகும் என்றாலும் கூட என் தொகுதி மக்களுக்கு அதை செய்து தருவதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஆக இந்த இரண்டு வாக்குறுதிகளையும் இந்த நேரத்தில் கொடுக்க ஆசைப்படுகிறேன். இப்ப நடக்க இருக்கிறது டெல்லி பாராளுமன்றத்துக்கான தேர்தல், எம்பிக்கான தேர்தல். ஆக நீங்க நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். அனுபவம் வாய்ந்த, நாட்டின் நடப்பை தெரிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களை தேர்ந்து அனுப்ப வேண்டும். டெல்லியில போய் ஆட்சி அமைக்க போறது யாரு? மோடி. கடந்த பத்து வருஷமா அவர் தான் ஆட்சி அமைக்கிறார், ஆட்சியில் இருக்கார். நாங்களும் அந்த பாராளுமன்றத்தில் இருந்தோம். அவர் வந்து இந்தியா பூரா ஏழை மக்களை எப்படியாவது உயர்த்த வேண்டும், அவருடைய வருமானத்தை உயர்த்த வேண்டும், அவர்கள் எப்படியாவது வளர்ச்சியை தர வேண்டும் என்ற எண்ணத்தில் இரவு பகலாக சிந்தித்து பல திட்டங்களை போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில நம்ம நாடு மேல வர வேண்டுமானால் மோடி அங்கே மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும்.
அங்கே போகிற போது அவருடைய கரத்தை வலுப்படுத்துகிற ஒரு நல்ல தரமான திறமான ஒரு எம்பி நீங்க அனுப்பணும். அந்த வகையில நீங்க எல்லாம் ஒரு நல்ல எம்பிக்கு நீங்க வாக்களித்து அனுப்ப வேண்டும். இப்ப அவர் பத்து வருஷமா டெல்லியில ஆட்சியில இருக்காரு. ஏழு மந்திரிங்க அங்க இருக்காங்க அந்த ஆட்சியில. ஏதாவது ஒரு சின்ன தப்பு தவறு நடந்ததா, லஞ்சம் ஊழல் பண்ணினார்களா, யாரும் ஒருத்தரும் சொல்ல முடியாது அப்படி. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா யாருமே லஞ்சம் வாங்கவில்லை என்று சொல்ல முடியாது, அத்தனை பேரும். அதனால அத்த பெரிய நல்ல ஒரு சிறந்த மகான், அறிவாளி, திறமைசாலி, நாட்டுப்பற்று உள்ளவர் அங்கு வந்ததுனால இந்தியாவினுடைய பெருமை கூடி இருக்கிறது உலக அளவில். உலக நாடுகள்ல மோடியை பார்த்து எங்க ஊருக்கு வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க வாங்கன்னு கேட்கறாங்க. எனக்கு அறிவுரை சொல்லுங்கள் சொல்லுங்க என்று கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு உலக நாடுகள் அவருக்கு மதிப்பு கூடியிருக்கிறது என்றால் அது நமக்கு கூட தான் கூடியிருக்கு. ஒரு வீட்டுல தலைவனுக்கு, வீட்டு தலைவனுக்கு மரியாதை இருந்தா வீட்டுல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு மரியாதை இருக்கும். அதே மாதிரிதான் நல்ல ஒரு நாட்டு பிரதமருக்கு மரியாதை இருந்தால் அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் கிடைக்கிற மரியாதை. ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நீங்கள் நல்ல ஒரு வேட்பாளரை, நல்ல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் என்னை பற்றி என்ன, இது எங்கள் ஊர் பக்கத்து ஊர், ஆத்தூர், நான் இது பக்கத்து ஊர், ஓரளவுக்கு என்னை பற்றி கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னைக்கு போய் ஐம்பது வருஷம் ஆச்சு. அதனால உங்களோட மூன்றாவது முறையாக வந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்க ஊருடைய எல்லா திட்டங்களும் நிறைவேற்றப்படும். உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெற்ற பிறகு மனுக்களாக கொடுப்பீர்களானால் அத்தனையும் செய்து தர காத்திருக்கிறோம். அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம் எல்லா ஊர்லையும் சொல்றீங்க. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இப்ப வந்து அதை தொடர்ந்து நடப்பதற்கு வழிவகை செய்வேன். அந்த நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளாக வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் அங்கே பாராளுமன்றத்தில் பேசி செய்து கொடுக்கப்படும். உங்களுடைய வருமானமும் இப்ப இருக்கிறத விட இங்க நானூறு ரூபாய் கேட்கறீங்க, அதுவும் சொல்லி உங்களுடைய நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வழி செய்யப்படும். எல்லா ஊர்லயும் தண்ணீர் பஞ்சம் தண்ணீர் பஞ்சம் எனக்கு தெரியுது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் முன்னாடியே தூர்வாரி இருக்கணும். அது தமிழ்நாட்டினுடைய வேலை, அது செய்வாங்கன்னு நம்புகிறேன். இப்ப புதிதாக சில வேலை என்னட்ட கேட்டிருக்கீங்க.
கைகளத்தூர் பஞ்சாயத்து கைகளத்தூர் பஞ்சாயத்து பேரூராட்சியாக மாற்ற வேண்டும் என்று கேட்கிறீர்கள். வந்து திரும்பி வந்தது போல அதையும் உங்களுக்கு செய்து தருவேன். அதே மாதிரி தீயணைப்பு நிலையம் மற்றும் பத்திரப்பதிவு அலுவலகம் அமைக்க வேண்டும் என்று கேட்கிறீங்க. தீயணைப்பு நிலையம் வேணுங்கிறீங்க, பத்திரப்பதிவு அலுவலகம் வேண்டுங்கிறீங்க. அது ரெண்டும் கூட சொல்லி இங்கே செய்ய சொல்லலாம். அதே மாதிரி பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்று வேணுங்கிறீங்க. நிச்சயமாக அதையும் கூட நான் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு சரியான இடத்துல நீங்கள் விரும்புகிற இடத்தை செய்து தரப்படும் என்று கூறிக் கொடுக்கிறேன். அதோட எக்ஸ் சேர்மன் ராமலிங்கம் இருக்காரு, அவர்களின் நம்பிக்கைக்குள்ள ஊர் இந்த ஊர். அதனால முப்பத்தி ஒன்பது லட்சத்துல பள்ளி கட்டிடம் இங்கே கொடுத்த கட்டி கொடுத்துருக்கோம் இந்த ஊர்ல. கடந்த முறை வந்த நிதியிலிருந்து, பாராளுமன்ற நிதியிலிருந்து முப்பத்தி ஒன்பது லட்சத்துல இங்க பள்ளி கட்டிடம் கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மைய அரசுடைய நிதி மூலமாக கட்டி கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்லா சிந்தித்து நல்லவர்கள் வாக்களித்து உங்களுடைய ஊர் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு நிறைய பேசணும்னு ஆசை, ஆனால் அதே க விஷயங்களும் இருக்கு. இருந்தாலும் கூட இன்னும் ரெண்டு பாயிண்ட் இருக்கு, முடிச்சுட்டு இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான். திரும்ப திரும்ப வருவேன், உங்களை பார்ப்பேன். நிச்சயமாக உங்களோட கலந்து பேசி என்ன வேண்டும் அதை செய்து தர தயாராக இருக்கிறேன் என்று கூறி, மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை.